சாட்சி சொன்ன புளியமரம். ஒரு வயதானவர் காட்டு வழியாக அடுத்த ஊருக்கு போய்க் கொண்டிருந்தார். அப்போது அங்கு அவர் நண்பரை வழியில் கண்டார்.
தம்பி, என் சேமிப்பு முழுவதும் இதில் இருக்கு. வெளியூர்ல இருந்து வந்ததும் வாங்கி கொள்றேன், வச்சுக்கோ.
சரி ஐயா, நீங்க கவலை இல்லாம போய் வாங்க.
சில நாட்களுக்குப் பிறகு திரும்பி வந்த பெரியவர் நண்பரிடம் பணத்தை கேட்டார்.
தம்பி, பணத்தை திரும்ப தர்றியா?
எந்த பணம்? நீங்க ஏதோ தப்பா சொல்றீங்க.
பெரியவர் பீர்பாலிடம் சென்று முறையிட்டார். பீர்பால் இருவரையும் அழைத்து தீர விசாரித்தார்.
எந்த இடத்தில் வைத்து பணம் கொடுத்தீர்கள்?
காட்டு பாதையில உள்ள புளிய மரத்துக்கு அடியில் ஐயா.
அப்படியானால் அந்த புளிய மரத்தை அழைத்து வாருங்கள். அந்த மரம் வந்து சாட்சி சொன்னால்தான் உனக்கு பணம் கிடைக்கும்.
பெரியவர் மிகவும் குழம்பிவிட்டார். ஆனால் பீர்பால் கூறியதால் மரத்தை அழைத்து வர காட்டிற்கு புறப்பட்டார். சில மணி நேரமானதும்,
இவ்வளவு நேரமான பிறகும் வரவில்லை. அந்த மரம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? இங்கிருந்து 4 மைல் தூரத்தில் இருக்குது ஐயா. அப்படியானால் சரி, காத்திருக்கலாம்.
சில நிமிடங்களுக்குப் பிறகு பெரியவர் வந்தார்.
ஐயா, நான் அந்த மரத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஆனால் அது நகரவே இல்லை.
கவலைப்படாதீர்கள், அது எப்போதோ வந்து சாட்சி சொல்லிவிட்டது. நீ பணம் வாங்கவில்லை என்றால் அந்த புளிய மரம் எங்கிருக்கிறது என்று எப்படி தெரியும்? தவறை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் உனக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். மன்னிச்சிடுங்க ஐயா, இன்னைக்கே பணத்தை கொடுத்துட்றேன்.